ஒற்றியோ நம சிவாய சிவாய நம அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் செங்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருடன் திருவருளும் பெற வேண்டியும் இன்று நம்முடைய திருமணத்தில் ஒன்பானிரவு பெருவிழா மாலையில் நடைபெறுகின்றது நம்முடைய கல்வி நிறுவனங்களின் சார்பாக மாணாக்கியர்கள் நடத்துகின்ற பிணிதவர் வேள்வி முற்பகலில் ஆறுமுடிகளால் தாய் தமிழ் பள்ளி மாணவியர்களாலும் பிற்பகலில் உலக வேள்வி வணிகியல் மற்றும் தொழில்முறை கணக்கியல் மாணவர்கள் நடத்தக்கூடிய வேள்வியிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் இன்று உதகை ஆதீனம் ஆதி குரு முதல்வர் ஏகாம்பர தேசிய அடிகளார் அவருடைய குருபூசை நாடிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திரளையே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனுடையனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் குச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்